எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய தகவல் ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி தை மாதத்தின் நான்காவது நாள் வெள்ளிக்கிழமை சங்கடஹர சதுர்த்தி திருநாள். இந்நாளில் நீங்கள் அவசியம் செய்யக்கூடிய ஒரு ஆன்மீக பரிகாரத்தை பற்றி பார்க்க போகிறோம். பதிவை முழுமையாக பாருங்கள். உங்களுடைய லைஃப்பை சேஞ்ச் பண்ணக்கூடிய ஒரு பரிகாரமாக அந்த பரிகாரம் அமையும். அதாவது லைஃப்பில் எல்லா சமயத்திலும் நமக்கு முன்னேற்றம் என்பது வேண்டும். நம்ம ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த ஸ்டெப்புக்கான பலன்கள் கிடைக்கணும். நிறைய சில பேர்லாம் பாருங்கள், எதை செஞ்சாலும் தோல்வியாகவே வருதுங்க, எதை செஞ்சாலும் தடையாகவே வருதுங்க, எதை செஞ்சாலும் கஷ்டமாகவே இருக்குதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி எதை செய்தாலும் கஷ்டம், துன்பம், தோல்வி என்று சொல்லுபவர்களுக்கு ஒரு முட் ஒரு சொல்யூஷன் கொடுக்கிற ஒரு விரதம் தான் சங்கடஹர சதுர்த்தி விரதம். ஒரு முறை இருந்து பாருங்க. நான் சில நண்பர்களுக்கெல்லாம் சொல்லுவேன், உன் லைஃப்பில் கஷ்டம் இல்லை, ஏகப்பட்ட பிரச்சனை இல்லை, ஒரு முறை சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை இரு அப்படின்னு சொல்லுவேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சங்கடஹர சதுர்த்தி பேர்லேயே பாருங்க, ஹர அப்படின்னா அழித்தல்னு பேர். சங்கடங்களை அழிக்கும் விரதம் சங்கடஹர சதுர்த்தி விரதம். இந்த சங்கடஹர சதுர்த்தி நாளில் யாரா இருந்தாலும் விரதம் இருந்து முழுமுதற் கடவுளான விநாயகரை வழிபட்டால் சகல நன்மைகளையும் பெறலாம். சகல நன்மைகளையும் பெற்று பெருவாழ்வு வாழலாம். அது எந்த விதமான சந்தேகமே கிடையாது. அப்பேற்பட்ட இந்த சங்கடகர சதுர்த்தி விரதத்தை நாம் எப்போனாலும் அனுஷ்டிக்கலாம். மாதத்துக்கு ஒரு டைம் வரும். தே அதாவது தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி திதி, அதுதான் பார்த்தீங்கன்னா சங்கடகர சதுர்த்தின்னு சொல்கிறது. வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியை பார்க்கக்கூடாது. அமாவாசை முடிந்து வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி நாலாவது நாளை நாம் பார்க்கக்கூடாது. பௌர்ணமியில இருந்து வரக்கூடிய நான்காவது சதுர்த்தியை நாம் பார்க்கலாம். சிறப்பு. இது பார்த்தீங்கன்னா தேய்பிறை சதுர்த்தியாக வரும். பௌர்ணமி முடிஞ்சு அடுத்து வர திதிகள் தேய்பிறை தேய்பிறை திதிகள் தானே. ஸோ அதை பார்க்கல தான் சங்கடகர சதுர்த்தி. இந்த நாளில் இரவு வானில் தோன்றும் நிலவை தரிசனம் செய்தால் ஏழு ஜென்ம பாவம் நீங்கும், நம் வாழ்க்கை வளம் பெறும். ஏன்னா சந்திர பகவான் சாபம் நீங்கி தன்னுடைய இழந்த பலத்தையும் செல்வத்தையும் பெற்று சிவபெருமானின் சிரசில் அமரும் பேறு பெற்ற ஒரு திருநாள் இந்த சங்கடகர சதுர்த்தி திருநாள். பிறகு விநாயகரும் சந்திரனுக்குரிய சாபத்தை பெற்று அதை அதை வந்து அவரை வந்து மன்னிச்சு அவருக்குரிய திங்கக்கிழமையை என்னுடைய நாளாகவும் இருக்கட்டும்னு சொல்லி வரம் கொடுக்கிறார். சந்திரனுக்கு திங்கக்கிழமை தான் உகந்தது. அப்பேற்பட்ட திங்கக்கிழமை தான் விநாயகருக்கும் உகந்தது. விநாயகருக்கு திங்கக்கிழமை உகந்த நாள். அதனால அவர் அந்த நாளை வாங்கிக்கிறார், சந்திரனுக்கு உரிய அந்த நாளை. அதனால அவர் வந்து எந்த அளவுக்கு கோபப்படுவாரோ, விநாயகர் தான் இருக்கிறதுலேயே ரொம்ப கோபமான கடவுள். விநாயகர், ஆஞ்சநேயர், ஐயப்பன் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்ப்பதற்கு சாந்தமாக இருப்பாங்க. பாருங்க, ஆஞ்சநேயர்லாம் பாருங்க, பார்த்தாவே குழந்த முகமாக இருக்கும். ஆனால் அவருடைய கோபம் இந்த அகிலம் தாங்கவே எந்த கடவுளாலையும் தாங்க முடியாது. ஆஞ்சநேயரோட கோபத்தை எந்த கடவுளாலையும் தாங்க முடியாது. ஏன்னா அடக்கத்தின் ரூபமாக இருக்கிறார் ஆஞ்சநேயர். எந்த அஸ்திரங்களும் அவரை ஒன்றும் பண்ணாது, எந்த சக்தியும் அவரை ஒன்றும் பண்ண முடியாது. அவர் வந்து ஒரு சிவனின் ருத்ர அம்சம், சிவனோட ருத்ரத்தை யாராலையும் வெல்ல முடியாது. இருப்பினும் அமைதியா இருக்கிறார். இருப்பினும் அவர் ஒரு ஒரு கண்கண்ட தெய்வமா இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறதுக்கு காரணம் அவருடைய அடக்கம். அதனால அதே நேரத்தில் அவருடைய கோபமும் ரொம்ப அதீதமாக இருக்கும். ஆஞ்சநேயருக்கு விரதம் இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப கட்டுப்பாடாக இருக்கணும். மேக்சிமம் ஆஞ்சநேயருக்கு யாருமே பெரும்பான்மையாக விரதம் இருக்க மாட்டாங்க. ஏன்னா சின்ன தப்பு பண்ணாலும் அவர் ரொம்ப கோபப்பட்டுருவார். அதனால் அது ஒன்று இருக்குது. ரெண்டாவது வந்து ஐயப்ப விரதம் சொல்லவா வேணும். ஐயப்ப விரதத்தை பற்றி ஐயப்பன் பார்ப்பதற்கு குழந்தையாற்ற இருப்பார், சாந்த ரூபம், இவரெல்லாம் கோவப்படுவாராங்க அப்படின்னு சொல்கிற தெய்வமாக காட்சியளிக்கிற ஐயப்பனையே அவருடைய விரதங்கள் இருக்கும்போது எவ்வளோ கட்டுப்பாடாக இருப்போம் தெரியுமா? ஐயப்ப பக்தர்களுக்கு தெரியும், சிறிய தவறு செய்து விட்டாலும் அது எந்த அளவுக்கு பாதிக்கணும். அதனால அவரும் கோபத்தின் மறு உருவம். அடுத்ததாக வரவர் விநாயகர். விநாயகர் வந்து அரச மரத்துக்கடியில் இருப்பார். என்னங்க பார்த்தா நம் நம்ம வீட்டு தோஸ்து மாதிரிங்க விநாயகர், நம்ம வீட்டு புள்ள மாதிரிங்க அப்படின்னு சொன்னாலும் கூட அவருடைய பூஜை முறைகள், அவருடைய வழிபாடுகள் ரொம்ப விசேஷமாகவும் நுணுக்கமாகவும் இருக்கும். அவருடைய பூஜையை செய்யும் போதும் அவருக்குரிய விரதங்களை அனுஷ்டிக்கும் போதும் ரொம்ப பயபக்தியோடு அனுஷ்டிக்கணும், விளையாட்டுத்தனமாக அனுஷ்டிக்க கூடாது. அவருடைய கோபமும் அளவில்லாதது. விநாயகருடைய கோபம் அளவில்லாத கோபம். அசுரனை கொல்ல தன்னுடைய உடலில் இருக்கிற அந்த கொம்பையே ஆயுதமா பயன்படுத்தி கொண்டார். அந்த அசுரன் என்ன வரம் வாங்கினா, எந்த ஆயுதத்தாலும் கொல்ல முடியாது அப்படிங்கிற வரம். விநாயகர் தன்னுடைய கொம்பு அது வந்து வந்து எதனாலும் செல்ல செய்யப்பட்ட ஆயுதம் இல்லை, உடலிலிருந்து தோன்றியது. அந்த கொம்பை வச்சு அவரை வந்து கொல்றார். இந்த மாதிரி விநாயகருடைய விரதத்தை ரொம்ப சிரத்தையோடு நாம் அனுஷ்டிச்சோம்னா பலன்களும் அதிகம். ஆஞ்சநேய விரதம் இருந்து நீங்கள் பூர்த்தி பண்ணிட்டீங்கன்னா ஆஞ்சநேயரே நேரில் வந்து காட்சியளிப்பாராம். கனவுல நித்திரையில வந்து காட்சியளிப்பாராம் ஆஞ்சநேயரே. ஐயப்பன் அது மாதிரி தான். எத்தனையோ ஐயப்ப பக்தர்களுக்கு கண்கண்ட தெய்வமாக கண்முன் காட்சியளிக்கும் தெய்வம் ஐயப்பன். அதே மாதிரி நம்ம விநாயகரும் அப்படித்தான். விநாயகருடைய விரதங்களையும் பூஜைகளையும் செய்யும்போது ஏதேனும் ஒரு ரூபத்தில் நல்ல நல்ல சொப்பனங்களிலும் நல்ல நல்ல சகுனங்களின் மூலமாகவும் அவருடைய தரிசனம் நம்மளுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதனால் பேர்பட்ட சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை அனுஷ்டிங்க. அது இப்போது இந்த ஜனவரி பதினேழாம் தேதி வருது, தை மாதத்தி நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை வருது. இது வந்து சுக்கிர சங்கடகர சதுர்த்தின்னு சொல்லலாம். வெள்ளிக்கிழமை வருது, சுக்கிரனின் ஆளுமைக்கு உட்பட்ட நாள். சுக்கிரன் வந்து சுக போகங்களின் அதிபதி. சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் பலமாக இருந்தால் அனைத்து விதமான சுகங்களும் கிடைக்கும், அனைத்து விதமான நலன்களும் கிடைக்கும். சுக்கிரன் ஒருவேளை ஒரு ஜாதகத்தில் கெட்டுட்டார் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக நம்மளுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் தடையாகும், ஏகப்பட்ட விஷயங்கள் பிரச்சனையாகும். நல்ல துணை கிடைக்கிறதுல சிக்கல் வரும், சொத்துக்கள் வாங்குறது, நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது இதெல்லாம் சிக்கல்கள் வரும். இப்படி சுக்கிரனினுடைய அருளை நீங்கள் பெற்றீர்கள் அப்படின்னு சொன்னால் அனைத்து விதமான நன்மைகளையும் நீங்கள் அடையலாம். சரிங்களா? பேர்பட்ட சுக்கிர பகவானுக்கு உரிய அந்த வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தியில் காலையில் எழுந்திரிச்சு, நேரமாக எழுந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்தில் குளிச்சு முடிச்சுட்டு பூஜை அறை போயிட்டு தீபம் போட்டுட்டு அருகில் இருக்க விநாயகர் கோயில் போயிட்டு சுவாமி கும்பிட்டுட்டு விளக்கு போட்டுட்டு காலை மதியம் ரெண்டு வேளையும் விரதம் இருந்து இரவு பிள்ளையாரின் ஆலயம் சென்று அங்கு நடக்கும் பூஜைகளில் கலந்துக்கிட்டு பிள்ளையாரை மனமுருக தரிசனம் செஞ்சுட்டு வேண்டிட்டு அதே நேரத்தில் நிலவை பார்க்கணும். அன்னைக்கு நிலவை பார்க்கறதே ஒரு விதத்தில் புண்ணியம். நான் முன்னாடி ஒரு கதை சொன்னாலே அவருடைய சாபம் நீங்கினால், சந்திரனின் சாபம் நீங்கியது இந்த சங்கடகர சதுர்த்தியில். ஸோ நிலவை பார்த்து கும்பிட்டுட்டு பிரசாதம் சாப்பிட்டுட்டு விரதத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டு, இல்லைங்க பிரசாதம் தரலைங்க, சில கோயிலில் கடல சர்க்கரையோடு நிறுத்திக்குவாங்க, சில கோயிலில் சிம்பிளாக பண்ணுவாங்க, பத்துமோ பத்தாதோ வீட்டுக்கு வந்துட்டு எளிய சாப்பாடாக சாப்பிட்ணும். காலையிலேயும் மதியானம் நான் சாப்பிடலன்ட்டு வயிறு முட்டை உள்ளே சாப்பிடக்கூடாது, எளிமையாக நார்மலாக சாப்பிட்டுட்டு ஒரு ரூபாய் காசை எடுத்து உங்கள் வீட்டில் உப்பு பாத்திரம் இருக்கு இல்லையா, அந்த உப்பு பாத்திரத்தில் புதைச்சி வைங்க, ரொம்ப நல்லது. ஒரு ரூபாய் காசை உப்பு பாத்திரத்தில் புதைச்சி வைங்க, ரொம்ப நல்லது. மறுநாள் காலையில் அந்த ஒரு ரூபாயை எடுத்து பூஜை அறையில் வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லதுங்க, ரொம்ப நல்லது. ஏன்னா சுக்கிர சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிறதுனால அந்த ஒரு ரூபாயை பணத்தை உப்பில் வைக்கும். ஏன்னா உப்பு உங்களுக்கு தெரியும், லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த ஒரு பொருள். ஒரு ரூபாய் அது ஒரு காயின், அதை நம்ம வைக்கும் பொழுது அங்கே தன ஆக்ருஷ்ணம் நடைபெறும். அந்த ஒரு ரூபாய் போல பல ரூபாய்கள் சேர்ந்து கோடிக்கணக்கில் உங்களிடம் பணம் புரளுவதற்கு இது ஒரு எளிமையான பரிகாரமாக இருக்கும். கடன் பிரச்சனை தீரும், வியாபார பிரச்சனை தீரும், தொழில் பிரச்சனை தீரும், சிறப்பாக இருக்கும். இது வந்து கேட்கறதுக்கு என்னங்க ரொம்ப சிம்பிளாக இருக்கே, இப்படிலாம் வருமா, நான் நடக்குமா, அப்படி ஒரு ரூபாய் எடுத்து உப்பில் வச்சா நான் நடக்குமானா, சில வஸ்துக்களுக்கு இயற்கையாகவே பலம் இருக்குது, சக்தி இருக்குது. ஏன் நம்மளுக்கு டைம் சரியில்லை அப்படின்னா ஒரு பரிகாரத்தை செய்ய சொல்கிறோம். அந்த பரிகாரங்களுக்கு பலன் இருக்குது. அந்த பரிகாரங்கள் செய்யும் போது அந்த கிரகங்கள் ஆக்டிவேட் ஆகுது, அதனுடைய பலம் நம்மளுக்கு கிடைக்குது, நமக்கு ந நல்லது நடக்கும். ஒரு ராசிகள் ஏன் போடுன்னு சொல்கிறோம், ஒரு வாஸ்துப்படி இந்த கிரகத்துக்குரிய ஒரு திசையை மாற்றி வை, இந்த பொருளை இங்கே வையின்னு ஏன் சொல்கிறோம், அந்த கிரகம் ஆக்டிவேட் ஆகும். நவ கிரகங்களினுடைய இயக்கத்தில் தான் மனிதன் இயங்குறான். நவகிரகங்கள் அங்கே ஆட்டி விற்கிது, நாம் ஆடுறோம். அந்த நவகிரகங்களையும் உடலில் ஆபரணங்களாக அணிந்தவர் விநாயகர். பேர்பட்ட விநாயகரினுடைய அருளை கொடுக்க நாம் வந்து பெறுவதற்கு இந்த ஒரு ஒரு ரூபாய் பரிகாரத்தை செய்யுங்கள். அன்று இரவு மட்டும் புதைத்திருந்தால் போதும் உப்புக்குள்ளே. அடுத்த நாள் எடுத்து நீங்கள் பூஜை அறையில் வச்சுக்கோங்க, சிறப்பாக இருக்கும். அந்த காசு அப்படியே கூட இருக்கலாம், பூஜை சாமான் கூட கூட வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கலாம். கற்பூர ஊதுபத்தி கூட நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்கலாம், சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும்னு நம்புகிறேன். மற்றும் ஒரு பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.